வணக்கம். நாங்கள் கோலார் தங்கவயல்லேருந்து புஷ்பப்ரியா VCK president பேசுகிறோங்க. என்னன்னா, நேற்று வந்து நம்ம நேஷ்னல் லீடர் மிஸ்டர் தோல் திருமாவளவன் அவர் வந்து பெங்களூர் வந்திருந்தார். என்ன விஷயம்னா, அவர் ஒரு அம்பேத்கர் ஸ்டாச்சுவை ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். டெபுட்டி சிஎம் சிவகுமார் அவரும் தான் தலைமை தாங்கினாங்க பெங்களூரில். ஸோ அதனால் நம்ம ஜனதா ஹவுஸ் இஷ்யூஸ் மூலயமா நம்ம ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருந்தோம். ஏர்போர்ட்டில் சந்தித்து VCK party members எல்லாமே, ஸ்டேட் லீடர்ஸ்லேருந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் லீடர்ஸ்லேருந்து எல்லாருமே இதில் ஏர்போர்ட்டில் சந்தித்து அவரை பேசுந்து கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த ஜனதா ஹவுசஸை டெமாலிஷன் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் பட்டா வழங்கணும் அப்படின்னு ஆல்ரெடி நாங்கள் வந்து மிஸ்ஸஸ் ரூபகலா சசிதர் எம்எல்ஏ அவங்கக்கிட்ட கூட நம்ம ஒரு கோரிக்கை மனு ஒன்று வச்சுருக்குறோங்க. ப்ளஸ் சிஎம்சியில் கமிஷனர் அவர்கிட்ட கூட ஒரு கோரிக்கை வச்சுருக்குறோம். அந்த வீடெல்லாம் டெமாலிஷன் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி 20 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற ஜனதா ஹவுஸ் பீப்புள்ஸ்க்காக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் எந்த ஒரு விஷயமானாலும். அதனால எம்எல்ஏ மேடமும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு இருக்காங்க. சிஎம்சியில் கமிஷனர் அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயமா நாங்கள் வந்து எங்களுடைய லீடர் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்தாரு தொல் திருமாவளவன், அவர்கிட்டயும் கோரிக்கை வச்சு அவர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். நேற்று வந்து அவர் வந்து சிவகுமார் டெபுட்டி சிஎம் சிவகுமார் சார் அவரை சந்தித்து நேற்று அந்த மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஜனங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. என்னுடைய கோலார் தங்கவயல் மக்களுக்கு, ஜனதா ஹவுஸ் பண்டார் லைன் 35th ward மக்களுக்கு சொல்கிறது என்னன்னா, VCK மூலியமாக நாங்கள் சொல்கிறது என்னன்னா, யாரும் எந்த பயமும் வேண்டாம், எல்லாரும் தைரியமாக இருக்கலாம், எந்த டெமாலிஷன்ஸும் நடக்காது. எல்லாரும் வந்து நம்மளுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எம்எல்ஏலேருந்து சிஎம்சி கமிஷனர் கேஜிஎஃப்லேருந்து எங்களுடைய தலைவர் தோல் திருமாவளவன் அவர் VCK அவரும் கொடுத்துருக்குறாருங்க. அதனால யாருக்கும் எந்த பயமும் வேண்டாம், அவங்க இருக்கலாம் தைரியமாக. ஃபர்தர் என்னென்ன ப்ராசஸிங் நடக்குதோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு நம்ம ஜனதா ஹவுஸ் பீப்புள்ஸ்க்கு கிடைக்கும்னு நாங்கள் VCK மூலிமா நம்பி நாங்கள் விஷயம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மூலியமாக கூட நாங்கள் பெங்களூரில் மனு ஒன்று கொடுத்து அதுக்கும் இடிக்க வராங்கன்னு தெரிஞ்சு இமீடியட்டாக நாங்கள் போய் ஹியூமன் ரைட்ஸில் கமிஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். மேற்கொண்டு எஸ்சி அண்ட் எஸ்டி செல்லுக்கு போயிருக்கிறோம்.
கோலாரில் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிருக்கிறோம். அண்ட் then மேற்கொண்டு வேறு மினிஸ்டர்ஸ்க்கெல்லாம் நாங்கள் வந்து விதான சௌதாவில் நாங்கள் லெட்டர்ஸ் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் அடுத்து வந்து எங்கள் தலைவரும் நாங்கள் வந்து அவர்கிட்டயும் ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதனால் யாருக்கும் எந்த பயமும் வேண்டாம். மேற்கொண்டு வேறு ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா நாங்கள் வேறு ஆக்ஷன்ஸ் எடுக்க கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். யாருக்கிட்டேயும் எந்த ஒரு காசு பணமோ எதுவும் நாங்கள் வந்து விசிகே வந்துட்டு எதுவும் எதிர்பார்க்காம ஒரு சோஷியல் சர்வீஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் தலைவர் என்ன வழியில் போகிறாரோ அந்த வழியிலேயே நாங்கள் போயிட்டு செஞ்சுன்னு இருக்கிறோம் ஜனத்துங்களுக்கு. ஸோ அதனால் எங்களுடைய விசிகே சார்பாக எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறோம். எங்களுடைய தலைவருக்கு திருமா அவருக்கும் சிவகுமார் டெபுட்டி சிஎம் அவருக்கும் எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறோம். மேற்கொண்டு அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்து ஜனங்களுக்கு நல்லது செய்கிறாங்கன்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. Thank you.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.